ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரியும் விஜயும் ராகினியை வந்து வெறுப்பேற்றுறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு ஃபோட்டோ ஷூட் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ஓகே சொல்கிறாரு. காவேரி வந்து கீழே நடந்துட்டு இருப்பாங்க. மாடியில் ராகினி அதை பார்த்துட்டு அழுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து காவேரி மேலே ஊற்றுறாங்க. தெரியாமல் ஊற்றிட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பார்த்த யமுனா வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க. சாரதா வந்து துணி சோப் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த தண்ணியை வந்து தெரியாமல் ராகினி மேலே ஊற்றுனமே ஊற்றிடுறாங்க. ராகினி அங்கே வந்து டென்ஷனாக போகிறாங்க. யமுனா, கங்கா, காவேரி வந்து சிரித்து பேசி விளாண்டுட்டு இருக்காங்க. காவேரி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க, விஜய் தான் மாடல், அவருக்கு தெரியாம தான் நம்ம எடுக்க போகிறோம், எல்லாருமே நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே ஓகே சொல்கிறாங்க. காவேரி வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாரு, மாடல் வந்து உங்கள் பையன் தான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க ஒத்துருக்க மாட்டானேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் தாத்தா, அவருக்கு தெரியாம தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா, ஏதோ பண்ணுறீங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. ஃபோட்டோ ஷூட்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்னா ஒரு கேமரா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து அவங்க ஃபோனை காட்டுறாங்க. வாய் நல்லா பேசுகிற, ஃபோட்டோ எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரெடி ஆகுறாரு. காவேரி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு செய்கை காட்டுறாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் ரெடின்ட்டு சொல்லிட்டு செய்கை காட்டுறாங்க. Thank you.